முதல்ல வெண்டைக்காயை வதக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெண்டைக்காயை போட்டு வதக்க போகிறேன். அது வீடியோ எடுத்து அடிக்கணும்னா அதுக்குள்ளே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு வதக்கி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் அதை வதக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு போட்டு வதக்கி காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும். வதக்கி வச்சுக்கணும். காய்க்கு போட்டாச்சு. காய் வதங்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி காயை நான் இறக்கி வச்சுக்கணும். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணணும். பருப்பை ஊற்றணும். பக்கத்தில் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும்.
நம்ம
குழம்புக்கு தேவையான வத்தல் பொடி, குழம்புக்கு தேவையான உப்பு, தேவையான புளி கரைச்சி ஊற்றிக்கிடணும். அதுக்குள்ளே தேங்காய் போட்டாச்சு. போட்டு தேவையான தண்ணி வேணால் சேர்த்துக்கணும். தாளிக்கணும். குழம்பு தாளிக்கணும். குழம்பு தாளிசம் பண்ண போகிறேன். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை.
குழம்புக்கு எல்லாம் போட்டாச்சு. குழம்புக்கு எல்லாம் போட்டாச்சு. குழம்பு இது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நல்லா கொதிக்கும் போது தான் காயை போடணும். குழம்பு மூடி வச்சிருந்தேன். குழம்பு குழம்பு நல்லா கொதிக்கவும் காயை போடணும். காய் போட்டால் தான் வேகும் நல்லா. ஓட்டையில் சொல்லுவேன். கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த வெண்டைக்காய், தக்காளி, வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாலாம் அதை போட்டுறணும். கொதிக்காம இல்லையா? சரி, நம்ம காய் நல்லா கொதித்து வேகணும். ரொம்ப நேரம் வேகட்டும். ரொம்ப மூடி வைக்கக்கூடாது. ரொம்ப முழுசாக மூடி வச்சா பொங்கி சிந்திடக்கூடாது. கொஞ்சம் திறந்த மாதிரி திறந்த மாதிரி வைக்கணும். அப்போ தான் கொதித்து சிந்தாது. லேசாக திறந்து வைக்கணும். அதுதான் உள்ளே கிடந்து கொதிச்சுக்கிட்டே கிடக்கும். கப்புன்னு மூடி வச்சா கொதித்து பொங்கிரும் மேலே. இப்போ குழம்பு நல்லா கொதித்து காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை இருந்தால் போட்டு குழம்பை இறக்கிடலாம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இந்த மல்லி இலை போடுதேன். மல்லி இலை போட்டு இறக்குனா நல்லா வாசமாக இருக்கும். மல்லி இலை இல்லாட்டாலும் பரவாயில்ல, இருந்தால் போட்டுக்கலாம்.